பாஜக மாநில தலைவர் அண்ணாமலை திமுகவின் தேர்தல் அறிக்கையை டாய்லெட் பேப்பரோடு ஒப்பிட்டு காட்டமாக பேசி தேர்தல் களத்தை விறுவிறுப்பாக்கி உள்ளார் திமுகவுக்கு தேர்தல் வருவதும் தேர்தல் அறிக்கை கொடுப்பதும் தேர்தல் அறிக்கையில் சொல்லி இருப்பதெல்லாம் செய்யாமல் இருப்பதும் அதன் பிறகு அடுத்த தேர்தல் அறிக்கை அடுத்த தேர்தல் வந்த பிறகு மறுபடியும் அந்த அறிக்கையை டைப்பிடிச்சு சிலிண்டர் நூறு ஐநூறு போடுவோம் பெட்ரோல் அஞ்சு ரூபான்னு சொன்னால் முப்பது ரூபான்னு போடுவோம் இந்த தேர்தலும் பண்ண மாட்டாங்க ரெண்டாயிரத்தி இருபத்தி தேர்தல் பெட்ரோல் இலவசமா கொடுப்பாங்க பாருங்க ரெண்டாயிரத்தி இருபத்தி தேர்தல் பெட்ரோல் டீசல் இலவசம் வீட்டில் பைப் போட்டு விட்டுருவோம் நீங்க அப்படியே வண்டி கொண்டே ஓச போட்டீங்கன்னா அப்படியே பெட்ரோல் உள்ள வந்துடும் அதனால சகோதர சகோதரிகளே வீட்டில் டாய்லெட் பேப்பர் இல்லை என்றால் திமுக தேர்தல் அறிக்கையை பயன்படுத்தணும் ஒட்டணம் கட்டுறதுக்கு வீட்டில் நம்முடைய சகோதரிகள் சாமான வாங்குறீங்கன்னா திமுக தேர்தல் அறிக்கையை கழிச்சு ஒட்டணம் கட்டணும் அதனால சகோதர சகோதரிகளை பாரதிய ஜனதா கட்சியினுடைய தேர்தல் அறிக்கை நான் சவால் விட்டுக்கிட்டு இருக்கேன் இருநூத்தி தொண்ணூத்தி ஐந்து தொண்ணூத்தி பாயிண்ட்